கதை வந்து புரியல. ஒரே லைனாக கொண்டு போய் நல்லா இருந்திருக்கும். அவங்க டப்புன்னு மாற்றுறாங்க, டப்புன்னு இங்கே வராங்க, ஏதோ கனவு மாரி போகிறாங்க. அதனால் கொஞ்சம் புரியல.
மைனஸ் ப்ளஸ்லாம் கிடையாதுண்ணே. எனக்கு அதில் கதை இருந்தால் அது என்ன கதைன்னு முதல் தெரிஞ்சால் தானே மைனஸ் ப்ளஸ்லாம் சொல்ல முடியும்.
ரொம்ப நேரம் லென்த்தாக எடுத்துகிட்டு போகிறாங்க. கதையோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்னா, நம்ம ஒரு ஹவருக்குள்ளேயே அதை வந்து நான் கெஸ் பண்ணிடலாம், இதுதான் கதை அப்படின்னு. அந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
நான் முக்கியமாக பேசணும். விடாமுயற்சி அப்டேட் சொல்லுங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா. விடாமுயற்சி அப்டேட்டு கொஞ்சம் அனுப்பிச்சுடுங்க யாராவது.
ஆனால் படம் நல்லா இருந்தது. ஃபஸ்ட் ஹாஃப் நல்லாவே இருந்துச்சு. ஆனால் செகண்ட் ஹாஃப் வந்து நான் நினச்ச மாதிரி இல்லை, கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி இருந்துச்சு. ஃபஸ்ட் ஹாஃபில் இருந்த விறுவிறுப்பு செகண்ட் ஹாஃபில் சுத்தமாக இல்லை. கொஞ்சம் கூட அதை சுவாரஸ்யமாக எக்ஸ்பெக்ட் பண்ணி நினச்சிருந்தா எடுத்துக்கலாம். ஆனால் விக்ரம் சார் ஆக்டிங் செமையாக இருந்துச்சு. எதார்ச்சியாக ஒரு ஏழை மனிதன் எப்படி நடிக்கிறானோ அதே மாதிரியே நடித்தார். அவருக்கு ஒய்ஃபும் செம கேரக்டர், அவங்களும் நல்லாவே நடிச்சிருக்காங்க. மாளவிகா செகண்ட் ஹாஃபில் வந்து செம நல்லா இருந்துச்சு. பட் செகண்ட் ஹாஃப் இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமாக கொஞ்சம் கதையை வச்சிருக்கலாம். நான் நல்லா இருந்துச்சு.
மூவி நல்லா இருந்துச்சு ப்ரோ. விக்ரம் சார் ஆக்டிங் வந்து வேற லெவலாக இருந்துச்சு. அந்த சப்போர்ட்டிங் பண்ணாங்க பார்வதி, அவங்க ஆக்டிங்கும் சூப்பராக இருந்துச்சு. மஸ்ட் வாட்சபிள் மூவி தான் ப்ரோ.
ஸ்டோரி ஃபஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவாக போன மாதிரி இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப்லாம் மிரட்டி விட்டுருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. ஜிவி மியூசிக்கும் நல்லா இருந்துச்சு, பிஜிஎம்லாம் தரமா. லாஸ்ட்டில் தங்கம் எப்படி எடுத்துட்டாங்க லாஸ்ட்டில், அதுதான் கூஸ் பம் மூமெண்ட்டாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஒர்த்து, பார்க்கலாம், ஃபேமிலியாக பார்க்கலாம்.
தங்கலாண்ணா வேறு மாதிரிண்ணா. கேஜிஎஃப் இருக்குல்ல, அதோட டபுள் மடங்கு. அதுவும் விக்ரம் என்ட்ரி இருக்கு பாருங்க, சொல்லக்கூடாது இருந்தாலும் அந்த மாதிரி அந்த ஃபேஸில் வச்சு செம்ம செம்ம ஆக்டிங். அதெல்லாம் பார்க்கும்போது இப்படி ஒரு ஆள் இருந்திருக்காரா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆக்டிங்னா ஒருத்தர் தானா, அஜித் விஜய் இருக்காங்க இல்லைன்னு சொல்ல, ஆக்டிங்னா ஒருத்தர் தான், அந்த மாதிரி ஆக்டிங். பாரஞ்சித்தோட டைரக்ஷன், அந்த ப்ளே அந்த மாதிரி ஃப்ளோவில் இருந்துச்சு படம் பார்க்கும்போது செம்ம.
படத்தை பற்றி சொல்கிறேன்னா, ஆனால் விக்ரம் சார் நடிப்புக்காண்டி படத்தில் பார்க்கலானே. விக்ரம் சார் நடிப்புக்காக மட்டும் கிடையாது, அதில் இருக்கிற எல்லாருடைய, அதில் நடித்த எல்லாருடைய ஆர்டிஸ்டோட நடிப்புக்காண்டி கண்டிப்பாக படத்தை பார்க்கலாம். படம் 2.5 மணி நேரம் உட்காந்து போய் பார்த்தோம்னா போர் இல்லாமல் நம்ம போய் அவர் நடிப்பை மட்டும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். பட் ஆனால் நம்ம லாஸ்ட் முடிக்கல, என்னானே இம்புட்டு தான் கதையா, அவ்வளோதான் முடிஞ்சா அப்படின்ற மாதிரி இருக்குது. பட் ஆனால் கதையெல்லாம் எதுவும் சொல்ல முடியாது. நடிப்பு நல்ல நடிப்பு.
அஜித்தோட ஸ்டோரிலாம் அடிச்சிக்கவே முடியல ப்ரோ. அதுக்கு மேலே வெறித்தனமாக இருக்குது ப்ரோ. சும்மா சொல்லவே முடியாது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும் நிறைய பேர் சொல்கிறாங்க படம் புரியல, வேஸ்ட்டு அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் உண்மையே இல்லை ப்ரோ. படம்லாம் ஒர்த்து ப்ரோ. பார்க்கலாம், எத்தனை தடவை வேணால் பார்க்கலாம் ப்ரோ. ஃபேமிலியை கூட்டின்னு வந்து இப்படி பண்ணலாம் ப்ரோ. ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்கும். செகண்ட் ஹாஃப் தெறிக்க விட்டுருக்காங்க. ரஞ்சித்தோட டேரக்ஷன்னா பெஸ்ட்டு ஃபிலிம் இதான் ப்ரோ. அதுவும் ஜிவி பிரகாஷோட மியூசிக்லாம் வேறு லெவலாக இருக்குது ப்ரோ. இதில் தெறிக்க விட்டுருக்காரு.
ஒரு வாட்டி பார்க்கலாம். ஆனால் கதை வந்து அவ்வளோ இல்லை. ஆக்டிங் எல்லாரும் ஆக்டிங் நல்லா பண்ணியிருக்காங்க, மியூசிக் நல்லா இருக்குது, அவ்வளோதான். விக்ரம் ஆக்டிங்லாம் சூப்பர். அவர் எப்பவுமே சூப்பராக தான் பண்ணுவார். அதேமாதிரி இந்த படத்துலையும் நல்லா தான் பண்ணியிருக்காரு. கதை தான் கொஞ்சம் சரியில்லை. கதை வந்து புரியல. ஒரே லைனாக கொண்டு போய் நல்லா இருந்திருக்கும். அவங்க டப்புன்னு மாற்றுறாங்க, டப்புன்னு இங்கே வராங்க, ஏதோ கனவு மாரி போகிறாங்க. அதனால் கொஞ்சம் புரியல.
போர் தான் ப்ரோ, போராக தான் இருந்தது. ஆக்டிங் கோசம் பார்க்கலாம். என்ன ப்ரோ ரேட்டிங்னா ஒரு 10க்கு 4 தரலாம் ப்ரோ.
7, 10க்கு 7.
10 7 தான். நல்லா இருக்குது. மியூசிக் தான் நல்லா இருக்கு. கொஞ்சம் லேக் ஆகுது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்தது, செகண்ட் ஹாஃப் தான் கொஞ்சம் லேக்காக போச்சு.
ஒஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, ஆக்டிங் கோசம் தான் அதுவே. கதை இல்லை படத்தில், கதை புரியல. பார்வதியா? paranjith அதெல்லாம் தெரில ப்ரோ. இட்டு தான் அவர். கதை தான் இல்லைன்றாங்க. கதை இருந்தால் கொஞ்சம் புரிஞ்சிருக்கும். படம் புரிஞ்சிக்க முடியல.
படம் நல்லா தானே இருக்கு, ஒரு வாட்டி பார்க்கலாம்.
நல்லா இருக்கு.
ஹிஸ்டாரிக் தான், ஃபுல்லாக கோல்டு பேஸ் பண்ணி தான் படம். ஒரு ஹவர் எடுக்க வேண்டிய படத்தை 2.5 மணி நேரம் தள்ளிட்டாங்க. அது கொஞ்சம் பார்த்து எடுத்துருக்கலாம்.
விக்ரம் அண்ணா ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்தது, செகண்ட் ஹாஃபாக கொஞ்சம் லேக்காக போச்சு.
லேக்காக போகுது. கதை புரியுது. எப்படின்னா அவங்க ஹிஸ்டாரிக் ஏஷியன்ட்ல இருக்கிறவங்க அவங்க முன்னோர்களை வச்சு தான் இந்த படமே. ஆக்சுவலாக வந்து இப்போ நிறைய பேருக்கு வந்து அந்த 3 படத்துலலாம் எப்படி ஒரு கான்செப்ட் விஷன் வருதோ அதே மாதிரி அவங்க முன்னோர்கள் வச்சு அந்த விஷன் வருது. அந்த விஷன் வச்சு தான் அவங்க கோல்டு இருக்கிற இடத்தையே கண்டுபிடிக்கிறான். ஸோ இவங்கெல்லாம் வந்து அந்த ஹிஸ்டாரிக்கை எடுக்கிறத விட வேற இருந்தால் இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணியிருக்கலாம். இந்த விஷயம் பண்ணிட்டாங்க, நிறைய படத்தில் வந்திருக்கும். நீங்கள் பார்க்க பார்க்க புரியும்.
படத்தை பற்றி நல்லா தான் இருந்துச்சு. ஃபஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சு. அப்புறம் இன்டர்வியூ சீன் கொஞ்சம் ஸ்லோவாக இருந்த மாதிரி இருந்துச்சு. செகண்ட் ஹாஃபில் வந்து லாஸ்ட்டாக அந்த பொண்ணு அந்த கண்டுபிடிக்கிறது அதுதான் கான்செப்ட். அது நல்லா இருந்துச்சு. ஃபைட்டிங் சீனு
கேஜிஎஃப் மாதிரி இல்லை. கேஜிஎஃப் இப்போ எப்படி கேஜிஎஃப் இருக்கு, அதை வந்து 1800ல வந்து எப்படி எடுத்திருப்பாங்க, ஃபர்ஸ்ட் தங்கங்கிறத எப்படி கொண்டு வராங்க, அதை பேஸ் பண்ணி தான் ப்ரோ இருக்கும்.
இல்லை, நான் புது கதையெல்லாம் புரிஞ்சு நான் அதான் நான் பொண்ணு மனுஷன் எதுக்கெல்லாம் ஆசைப்படுறான், பொண்ணுக்காக ஆசை, இந்த பொருள் அவன் ஏழையாக இருக்கிறவன் சின்னதாக ஒரு எதிர்பார்க்குற விஷயம் தான். அதெல்லாம் கான்செப்ட்லாம் நல்லா. ஆனால் வாய்ஸ் எல்லாம் கொஞ்சம் டபுளாக கேட்குற மாதிரி இருந்துச்சு. சில பேசுகிறதெல்லாம் அவ்வளோ காதில் எனக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகலை, எனக்கு புரிஞ்ச அளவுக்கு கூட அந்த வாய்ஸ் மட்டும் கொஞ்சம் இது பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும். மற்றபடி பிஜிஎம்லாம் வேறு லெவல்லாம். ஜி பிரகாஷ்
படம் மாதிரி இருந்துச்சு. இல்லை இது எப்படி இருந்துச்சு?
அவர் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி நல்லா. ஆனால் எடிட்டிங்கு இந்த சினிமாட்டோகிராஃபிலாம் வேறு லெவல்லாம். இப்படிலாம் இருக்கும்னு நான் எதிரே பார்க்கல. நான் அதில் தான் ஸ்டண்டாகி படம் பார்த்துட்டு இருந்தேன். நல்லா பிடிச்சிருந்து.
மியூசிக் தான் ப்ரோ. இப்போ என்னன்னா ஒரு சின்ன சின்ன ரியாக்ஷனை கூட நம்ம விட்டுட்டு போயிடலாம். அந்த பிஜிஎம் தான் அதை நிறுத்தும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. விக்ரம் சார் வர வர ஒவ்வொரு சீனுமே வந்து அந்த பிஜிஎம் தான் வந்து அந்த படத்தை தாங்கி நிறுத்துச்சு ப்ரோ. வேற லெவலாக இருந்துச்சு. ஆனால்
மியூசிக்கு நல்லா இருந்துச்சு, பிஜிஎம்லாம் நல்லா இருந்துச்சு. ஒன் டைம் பார்க்கலாம்.
பிஜிஎம்க்கு ஓகே, ஜிவி பிரகாஷ் ஓகே, பக்காவாக இருக்குது. ஆனால் பாட்டெல்லாம் பார்த்தா
மியூசிக்காக நல்லா தான் இருக்கும். நல்லா தான் பண்ணிக்கிறார் ஜிவி பிரகாஷ்.
இருக்கு.
எஃபர்ட்ஸ் வந்து நிறைய போட்டுக்கிறாங்க அதில். ஸோ நல்லா தான் இருக்குது. எல்லாரும் எஃபர்ட் போட்டு நல்லா பண்ணிக்கிறாங்க. மியூசிக் நல்லா இருக்குது. ஜிவி மியூசிக்கு பக்காவாக பண்ணிக்கிறாரு அவர்.
இன்னைக்கு வந்து செகண்ட் டே எந்த அளவுக்கு க்ரௌட் இருந்தது?
செகண்ட் சப்ஜெக்ட் மாதிரி இல்லைண்ணா. இப்போ இது என்னது FDFS மாதிரி இருக்குதுண்ணா. தலை படம் வரும்ல அந்த மாதிரி இது. தலை பத்துக்கு கொஞ்சம் கம்மி அந்த மாதிரி. ஆனால் சம ஐப்பு. விக்ரம் எல்லாம் கத்துறானுங்க, எல்லாத்துக்கும் கத்துறானுங்க. சூனிய கை வந்தால் கத்துறானுங்க, வில்லன் வந்தால் கத்துறானுங்க, எல்லாத்துக்கும் கத்துறானுங்க. எல்லாத்துக்குமே கத்தாமல் ஒருத்தன் கூட உட்காரல ஸ்டேஜில், கத்தினே இருக்கானுங்க. படம் பார்க்கறது கத்துறது அதிகமாக சத்தம்.
படம் கொஞ்சம் லைக் ஃபேண்டசியா இருக்குன்னு சொல்றாங்களே.
எக்ஸ்பெக்டேஷன் வச்சு வராங்க ப்ரோ. என்னன்னா இப்படி தான் இருக்கும், இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நான் ரிவ்யூ பார்க்குறாங்க, பார்த்துட்டு போயிட்டு போகிற மந்திரவாதி படமா ஒருவேளை அப்படி தான் இருக்குமா அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. நீங்கள் வந்து படத்தை வந்து பாருங்க, நேரில் வந்து பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும் என்னன்ட்டு. ஒரு டைம் புரியல, ரெண்டு மூணு டைம் வந்து பாருங்க, பார்த்தா தான் உங்களுக்கு என்ன அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதுன்னு சொல்லி தெரியும்.
இதுக்கு முன்னாடி paranjith அவருடைய படம் பார்த்திருப்பீங்க.
பார்த்துருக்கேனே.
இந்த படத்தை இப்போ பார்க்குறீங்கனால எப்படி டிஃபரன்ஸ் காமிச்சிருக்காரு, வித்தியாசம்?
இது இல்லாமல் அவரோட கபாலி, சென்னை இருக்குல்ல மெட்ராஸு, அப்போ வேறு என்ன நிறைய படம் பார்த்துருக்கேன் அவரது. ஆனால் அவர் நேச்சுரலாக இருக்கும் படம். அப்படி உண்மை சம்பவம் கலந்து ஒரு கதை மாதிரி இருக்கும். அது நான் பார்க்க சூப்பராக இருந்துச்சு. எப்பயுமே உண்மை சம்பவத்தில் இருக்கும். இப்போ கூட ஒரு இது வச்சுல ஆம்ஸ்ட்ராங், அது மாதிரி ஒரு சம்பவம் இருந்துச்சு. ஆனால் உண்மையாக எடுத்துருக்காரு அது மாதிரி சம்பவம். ஃப்ரெண்டு ஒருத்தனை வெட்டி அது மாதிரி. அது வட சென்னை மெட்ராஸ் பார்த்துருப்பீங்களா, சேம் தான். அது பார்க்கும்போது எனக்கு என்ன இவர் ஃபியூச்சர் போய் பார்த்த மாதிரியே எடுத்திருக்காரு அப்படின்னு தோணுச்சு எனக்கு ஃபஸ்ட்டு.
மைனஸ் எதுவும் இல்லை ப்ரோ, மைனஸில் எதுவும் கிடையாது, எல்லாமே ப்ளஸ் தான் ப்ரோ. எல்லா சீனுமே வந்து அந்த படத்தோட லிங்கோட வர்றது தான். ஒன்றை ஸ்கிப் பண்ணாலுமே ஒன்றுமே புரியாத மாதிரி தான் இருக்கும். ஸோ வந்து
ஸோ அப்போ டெஃபினெட்லி மூவி வந்து புரியுது.
புரியுது ப்ரோ. புரியலன்னா இன்னொரு டைம் வந்து கண்டிப்பாக பார்க்கணும் ப்ரோ. ஏன்னா வந்து இதெல்லாம் டக்குன்னு யாருக்கும் அது தெரிஞ்சிடாது. நார்மலாக இப்போ கமர்ஷியல் படம்னா காமெடி வருது, சரி ஓகே பார்த்துட்டு போயிடலாம். இது கொஞ்சம் ஹிஸ்டாரிக்கலாக அந்த இது வரனால வந்து இன்னொரு டைம் பார்க்கணும் ப்ரோ, பார்த்தா தான் உங்களுக்கு புரியும்.
ரொம்ப நேரம் லென்த்தாக எடுத்துகிட்டு போகிறாங்க. கதையோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்னா நம்ம ஒரு ஹவருக்குள்ளேயே அதை வந்து நான் கெஸ் பண்ணிடலாம், இதுதான் கதை அப்படின்னு. அந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
மைனஸ்னு ஒன்றுமே இல்லை ப்ரோ. இதில் மைனஸ்னு எதுவும் சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. மைனஸ்னால் ஃபஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்குது, அது மட்டும்தான். சில பேருக்கு புரியலன்றது டக்கு டக்குன்னு பாஸ்ட்டுக்கு போகிறாங்க, ப்ரெசென்ட்டுக்கு வராங்க, அந்த மாதிரி தான் ப்ரோ இருக்குது. மிச்சப்படி எந்த இதுவுமே இல்லை ப்ரோ.
மைனஸ் ப்ளஸ்லாம் கிடையாதுண்ணே. எனக்கு அதில் கதை இருந்தால் அது என்ன கதைன்னு முதல் தெரிஞ்சாதானே மைனஸ் ப்ளஸ்லாம் சொல்ல முடியும். இப்போ நீங்கள் வந்து ஆமாம் கதை புரியலன்றதை விட அது என்ன கதைன்னு தெரியல, அவ்வளோதான். புரியலன்றதை வேற தெரியலன்றது ரெண்டு விஷயம் இருக்குது.
மைனஸு அந்த டபுள் வாய்ஸில் கேட்குற மாதிரி இருந்துச்சு இடையில. அதுதான் எனக்கு என்னன்னு புரியல, வேற ஒன்று.
படத்துல நிறைய அரசியல் பேசியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க.
இது வந்து பழைய அரசியல், அதாவது அப்போ காலத்தில் இருக்கிறது வந்து எப்படி அந்த அடிமை பத்துறானுங்க, ரொம்ப அடிச்சு தாக்குறானுங்க அதுன்ற மாதிரி தான் பேசியிருக்காங்க. மற்றபடி அவ்வளோ இது இல்லை. ஆனால் சமாளிப்பு படம்.
மெயின் ஆர்டிஸ்ட்லாம் எப்படி நடிச்சிருக்காங்க? சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் இருக்கு.
பசுபதி சார் அவர் அந்த பேசுகிற லாங்குவேஜ் ஆகட்டும், பார்வதி அவங்க, மாளவிகா மோகன், எல்லாத்தோட ஆக்டிங் சூப்பராக இருந்துச்சு ப்ரோ, நல்லா இருந்துச்சு.
உங்களுக்கு பிடிச்ச விஷயம்
விக்ரம் சாரோட அந்த லாங்குவேஜ் பேசுறது.
இல்லை நம்மளுக்கு இங்கிலீஷ் தெரியாது, தமிழ்லேயே கேட்டுருங்க. பொறுமையாக போகுதுன்னு இல்லை, புரியாமல் போகுது, வேற ஒன்றும் கிடையாது. இப்போ வந்து நான் சாப்பிட்ட போயிட்டு அடுத்து ஒரு டிக்கெட் வாங்கிட்டு போய் பார்க்குறேன். அப்போ புரிஞ்சுனால நான் வந்துட்டு திரும்பி ரிவ்யூ நீங்கள் எடுக்க வந்தீங்கன்னா நான் சொல்கிறேன். ஓகே, தேங்க்யூண்ணா. நடிகர் நடிப்பு, நான் நடிப்புனா ஜூனியர் ஆர்டிஸ்ட் முத கொண்டு நல்ல ஒரு நடிப்புண்ணே.
மற்ற ஆர்டிஸ்ட் ஹீரோயின்ஸ், ஆக்டர்ஸ் அவங்க
இன்னும் மரியாதை ஹீரோயின் இருக்காங்கல்ல, அது செம்ம ஆக்டிங். மரியாதை கொண்டு கொஞ்சம் தான் நடிச்சிருப்பாங்க, இதில் பக்காவாக நடிச்சிருக்காங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கு அவங்களுக்கு. அந்த பாடி ஷேமிங் பண்ணுறதுக்கு இருக்கும் பண்ணுவானுங்க சில பேர், அதெல்லாம் கிடையாது. மற்றபடி அவங்க செம்ம ஆக்டர் தான்.
இந்த
ம் நான் முக்கியமாக பேசணும். விடாமுயற்சி அப்டேட் சொல்லுங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா. விடாமுயற்சி அப்டேட்டு கொஞ்சம் அனுப்பிச்சுடுங்க யாராவது.
ஆ
விடாமுயற்சி அப்டேட் தல அஜித்குமார்.
வர போறீங்களா?
வரணுன்றேன், அனுப்பிச்சிடுங்க சார்.
சரி சொல்லுங்க, கோரிக்கை மாதிரி வைங்க.
யார் இருக்காங்க? மகிழ் திருமேனி சார். விடாமுயற்சி கொஞ்சம் அப்டேட் சொல்லுங்கள் சார். குட் பேட் அக்லி கூட ஓகே, இப்போ நீங்கள் விடாமுயற்சி அப்டேட் சொல்லுங்கள் சார். Waiting sir.